Take these things away. Do not make my Father's house a house of trade.
கிறிஸ்துவுக்குள் சகோதர சகோதரிகளே, இன்று சாதாரண ஞாயிற்றுக்கிழமை அல்ல. ரோம் பேரரசர் கான்ஸ்டன்டைன் இந்த புனித இடத்தை முழு திருச்சபைக்கும் ஒற்றுமையின் மூலமும் அடையாளமும் கொடுத்தார். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பேரரசர் கான்ஸ்டன்டைன் இந்த புனித இடத்தை தலைமுறைகள் தங்கள் பிரார்த்தனைகள், பலிகள், துதிகளைச் செலுத்திய தேவாலயத்தை வழங்கினார். ஆனால் இன்றைய பண்டிகை நம்மை பிரமாண்டமான கற்கள் மற்றும் மின்னும் மொசைக் ஓவியங்களுக்கு அப்பால் பார்க்க அழைக்கிறது. இது திருச்சபையை ஒரு கட்டிடமாக அல்ல, ஆனால் கிறிஸ்துவின் உயிருள்ள உடலாக நம் ஒவ்வொருவரையும் உயிருள்ள கற்களாக பார்ப்பது. வேத வாக்கியங்களை நாம் கேட்கும்போது எசேக்கியேல் ஒரு ஜீவ நதியை கற்பனை செய்து பார்க்கிறார். புனித பவுல் நீங்கள் கடவுளின் ஆலயம் என்று அறிவிக்கிறார். இயேசு ஆலயத்தை சுத்தப்படுத்துகிறார். நாம் கேட்க அழைக்கப்படுகிறோம், கடவுளின் வசிப்பிடமாக இருப்பதன் அர்த்தம் என்ன? கிருபையின் நதிக்கு நமது உள் ஆலயம் எவ்வளவு திறந்திருக்கிறது? கடவுளின் ஆவி நமக்குள் ஆழமாகவும் முழுமையாகவும் சுதந்திரமாகவும் வாழ நாம் என்ன செய்ய வேண்டும்? எசேக்கியேல் ஆலயத்திலிருந்து ஒரு நதி பாய்வதைக் கண்டார். ஆழமாகி விரிவடைந்து அது பாயும் இடமெல்லாம் உயிரைக் கொண்டு வருகிறது. தண்ணீர் தரிசு நிலத்தை பழத்தோட்டமாகவும் வறண்ட பூமியை வளமான தோட்டமாகவும் மாற்றியது. என் நண்பர்களே, கடவுளின் கிருபை கல் மற்றும் கறை படிந்த கண்ணாடிக்கு பின்னால் பூட்டப்படவில்லை. இது வெளிப்புறமாக பாய வேண்டிய ஒரு நதி, வாழ்க்கைகளை புத்துணர்ச்சியூட்டுகிறது, குடும்பங்களை மீட்டெடுக்கிறது, காயங்களின் உலகத்தை கூட புதுப்பிக்கிறது. இந்த நதியை நம் வழியாக பாய விடும்போது நாம் கடவுளின் குணப்படுத்தும் கிருபையின் துணை நதிகளாக மாறுகிறோம். செயின்ட் பவுல் நமக்கு நினைவூட்டுகிறார், நீங்கள் கடவுளின் ஆலயம், கடவுளின் ஆவி உங்களில் வாழ்கிறது. சர்ச் பளிங்கு கல்லால் செதுக்கப்படவில்லை, ஆனால் அன்பால் எரியும் இதயங்களிலிருந்து கட்டப்பட்டது. மன்னிப்பின் ஒவ்வொரு செயலும், தயவின் ஒவ்வொரு வார்த்தையும், கருணையின் ஒவ்வொரு சைகையும் கிறிஸ்துவின் அஸ்திவாரத்தின் மீது ஒரு உயிருள்ள கல்லை வைக்கிறது. ஆனால் நாம் நம் இதயங்களை மூடும்போது, ஏழைகளை புறக்கணிக்கும்போது, அல்லது நம்மை மட்டும் வணங்கும்போது, ஆலயம் அசையத் தொடங்குகிறது, கட்டிடம் இடிந்து விழுகிறது. ஹென்றி நூவன் ஒருமுறை ஒரு பாழடைந்த தேவாலயத்தை பற்றி கூறினார், அதன் வரலாற்றுக்காக அல்ல, ஆனால் மறக்கப்பட்ட கிராமத்திற்கு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக.
அதுவும் நமது அழைப்பு, செங்கற்களால் மட்டும் அல்ல, ஆனால் புத்துயிர் பெற்ற நம்பிக்கை, மீண்டும் தூண்டப்பட்ட இரக்கம் மற்றும் மீட்டெடுக்கப்பட்ட உறவுகளுடன் மீண்டும் கட்டி எழுப்புதல். நற்செய்தியில் இயேசு ஆலயத்திற்குள் நுழைந்து சொந்தமில்லாததை துடைக்கிறார். அவர் பரிசுத்த கோபத்துடன் மேசைகளைக் கவிழ்க்கிறார். இவற்றை எடுத்துச் செல்லுங்கள், என் பிதாவின் வீட்டை வர்த்தக வீடாக மாற்றாதீர்கள். இயேசு பெரிய ஆலயத்தை கண்டிக்கவில்லை. அவர் இதயங்களைச் சுத்திகரிக்கிறார். புனித இடங்கள் லாபத்திற்காகவோ அல்லது அரசியலுக்காகவோ அல்ல, அவை வழிபாடு, ஆச்சரியம் மற்றும் மாற்றத்திற்காக. கிறிஸ்துவே புதிய, உயிருள்ள ஆலயமாக மாறுகிறார். கடவுள் நம்மிடையே வசிக்கிறார், நம் ஒவ்வொருவரையும் ஆவியின் ஆலயங்களாக அழைக்கிறார். ஆனால் நம் உலகில் நாம் காண்பதை நாம் புறக்கணிக்க முடியாது. கோயில்கள் பதற்றத்தின் அரங்குகளாக மாறலாம். ஜெருசலேமில் உள்ள கோயில் மலை, அயோத்தியில் உள்ள ராம ஜென்மபூமி, துருக்கியில் உள்ள ஹாகியா சோபியா கதீட்ரல் போன்ற புனித இடங்கள் அனைத்தும் போர்க்களங்களாக மாறிவிட்டன. போட்டி, மாற்றம் மற்றும் பிரிவின் சின்னங்கள். வாழும் ஆன்மாக்கள் மற்றும் புனிதத்தன்மை வெற்றுத்தனமாக உள்ளது. இந்த கதைகள் நம்மை நியாயத்தீர்ப்புக்கு அல்ல, பிரார்த்தனைக்கு இட்டுச் செல்லட்டும். அனைத்து மக்களிடையேயும் அமைதியை தேடுவோம். ஒவ்வொரு நபரிடமும் ஒரு புனித நிலத்தைக் காண்போம். மேலும் நமது திருச்சபையின் சவாலுக்கு நம் சொந்த கண்ணை மூடிக்கொள்ள முடியாது. ஐரோப்பா முழுவதும் ஒரு காலத்தில் கம்பீரமாக இருந்த தேவாலயங்கள் வெறிச்சோடின, சில பார்கள் அல்லது இரவு விடுதிகளாகவும் மாறிவிட்டன. மற்ற நாடுகளில் பாரிய தேவாலயங்கள் எழுகின்றன, அருகிலுள்ள மக்கள் இன்னும் ரொட்டிக்காக ஏங்குகிறார்கள். இந்த யதார்த்தங்கள் நம்மை தூண்டுகின்றன. நமது முன்னுரிமைகள் உண்மையிலேயே நற்செய்தியுடன் ஒத்துப்போகின்றனவா? நமது தேவாலயங்கள் தொண்டு மையங்களா அல்லது பளிங்கு நினைவுச் சின்னங்களா? எந்தவொரு கட்டிடத்தின் சிறப்பும் சிறியது. போப் பிரான்சிஸ் நமக்கு நினைவூட்டுவது போல, காயமடைந்த ஆன்மாக்களுக்கான கள மருத்துவமனையாக அது மாறும் வரை அன்பு, கருணை மற்றும் நம்பிக்கை நிரம்பி வழியும் இடம், எந்த தங்கம் அல்லது கல்லையும் மிஞ்சும் இடம். போப் பிரான்சிஸ் கூறினார், திருச்சபை ஏழை மற்றும் ஏழைகளுக்கானது. அவர் நமக்கு நினைவூட்டுகிறார், திருச்சபை தந்தையின் வீடாக இருக்க அழைக்கப்படுகிறது, கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும் ஒரு சுங்கச்சாவடி அல்ல. மேலும் அவர் எச்சரிக்கிறார், சர்ச் நினைவுகளின் அருங்காட்சியகமாக மாறினால் அது உயிரற்றது. கடவுள் வெறும் சுவர்களால் ஆன ஆலயங்களை அல்ல, ஆனால் இதயங்களால் ஆன ஆலயங்களை விரும்புகிறார். இரக்கத்தால் உயிருடன், கருணையால் வழிந்து, அனைவருக்கும் திறந்திருக்கும்.
எனவே இன்று இந்த மாபெரும் விருந்தில் நாம் ஒன்றுபடும்போது நாம் நம்மை புதிதாக அர்ப்பணிப்போம். உங்கள் உள் சரணாலயத்திற்குள், உங்கள் இதயத்திற்குள் செல்லுங்கள். என்ன குணமடைய வேண்டும், என்ன தடைகள் உடைக்க வேண்டும் என்பதை கடவுள் வெளிப்படுத்தட்டும். துன்பப்படும் மக்களையும் துன்புறுத்தப்பட்டவர்களையும் ஆதரிக்கவும். மறக்கப்பட்டவர்களை தேடுங்கள். உங்கள் வீடுகள், உங்கள் குடும்பங்கள், உங்கள் திருச்சபை தெருக்களில் பாயும் நம்பிக்கையின் ஆறுகளாக மாறட்டும். நமது வழிபாடு இந்த பலிபீடத்தில் முடிவடையாமல் கருணை, சேவை மற்றும் மகிழ்ச்சியின் செயல்களில் நிரம்பி வழியட்டும். உலகின் தாய் திருச்சபையான லேட்டரன் பசிலிக்காவை நாம் மதிக்கும்போது நாம் நினைவில் கொள்வோம், கடவுளின் அன்பு உயிர் பெறும் இடமே உண்மையான ஆலயம். புனித நதியிலிருந்து புனிதமற்ற விஷயங்களை அகற்றவும். உங்கள் இதயத்தை அகலமாகத் திற. ஒவ்வொரு விரிசலிலும் கிருபை பாயட்டும். அப்போது நாம் ஜீவனுள்ள கடவுளின் ஜீவனுள்ள ஆலயங்களாக இருப்போம். ஆம், ஆண்டவர் கூறினார், என் வீடு எல்லா மக்களுக்கும் ஜெப வீடு என்று அழைக்கப்படும். ஆமென்.
Temple Mount in Jerusalem, the Ram Janma Bhoomi in Ayodhya, or the Hagia Sophia Cathedral in Turkey, have all become battlegrounds.
Echoes of the Word. Share, like, comment, and subscribe.